வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் விலையில் மாற்றமில்லை. இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் கைவிட முடியாத பொறுப்பை செய்து முடிப்பேன் ஜனாதிபதி. இந்தியாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு. வெளிநாடொன்றில் விபத்து சிக்கி பற்றி எரிந்த விமானம். இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்படவில்லை என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. மே மாதம் நிலவிய விலையே ஜூன் மாதமும் நிலவும் என கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒட்ரோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் எனவும், சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் எனவும், மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் எனவும், ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் எனவும், ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் கைவிட முடியாத பொறுப்பை தாம் செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்கிரியாகம ஸ்ரீ சமாதி மகா விகாரையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிட்டாமல் போயுள்ளது. தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையானதாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறது. தாம் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை. அனைத்து மக்களுக்காகவும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்படும் அதே நேரம் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக காணப்படும். எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து முற்றாக விடுவிக்கும் பொறுப்பை உறுதியாக நிறைவேற்றி சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் அதனுடன் இணைந்த குற்ற வலையமைப்புகளை உடைப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பத்து லட்சத்தி பதினேழாயிரத்தி நாலு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இந்த மாதத்தின் இருபத்தி எட்டு நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்தி நூற்றி இருபது சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். கடந்த வருடம் இதே மாதம் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அவர்களில் அதிகளவானோர் இந்தியாவில் இருந்து வந்ததுடன் அவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆகும். பிரித்தானியாவில் இருந்து எட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகளும் சீனாவிலிருந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகளும் வந்துள்ளனர். அதே நேரம் ஜெர்மனி, பங்களாதேஷ், ஆஸ்திரேலியா, ரஷ்யா போன்ற நாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜெர்மனியில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் இரண்டு பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்கு ஜெர்மனியில் உள்ள வீட்டின் மொட்டை மாடி ஒன்றில் விமானம் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மோதிய வேகத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த சம்பவத்தில் இரண்டு பேர் பலியாகியதுடன் அதில் ஒருவர் விமானியாக இருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மற்றொருவர் விமானத்தில் இருந்தாரா அல்லது தரையில் இருந்தாரா என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை என குறிப்பிடப்படுகிறது. விமான விபத்திற்கான காரணம் குறித்து எதுவும் அறிவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.